இப்போ வந்து முட்டை வடைக்குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு இந்த அளவுக்கு ஒரு கரண்டி துவரம் பருப்பு எடுத்து தண்ணியில் ஒரு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கணும். நான் ஊற வச்ச நேரம் கரண்ட் இல்லாமல் போயிட்டு அப்புறம் எல்லாத்தையும் அம்மியில் போட்டு அரைச்சி எடுத்தோம். தேங்காய் பருப்பு எல்லாத்தையுமே இதுமாரி கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு மூணு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். அதில் தேங்காய் ஒரு அரை மூடி அதையும் இதுமாரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. இதை போட்டு சோம்பு பட்டை கிராம்பு நைஸாக இடித்து போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, ஒரு பூண்டு ஒரு பத்து பல் இதுமாரி கட் பண்ணி போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு, பச்சை பச்சை கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் நைஸாக கட் பண்ணி போட்டு இந்த வடைக்கு வந்து அரை உப்பு போட்டால் போதும். இது குழம்புலேருந்து உப்பை எடுத்துக்கும். குழம்புக்குள்ளே போடுறதுனால உப்பை இழுத்துக்கும். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு எண்ணெய் சட்டியை வச்சு நல்லா காஞ்சோடனே ஒன்றரை ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி கரண்டியால் நல்லா ஒன்றரை கரண்டி ஊற்றுனாக்கா அப்படியே குண்டு குண்டாக வரும், பன்னு மாதிரி வரும் அது. இந்த அளவுக்கு ஊற்றி அப்படியே மூடி எடுத்துடலாம். ரொம்ப த மெலிசாக ஊற்றிடக்கூடாது. தோசைக்கல்லெல்லாம் ஊற்றுனோம்னா உடஞ்சி போயிடும் மெலிசாக இருக்கிறதுனால. போட்டு அப்படியே மூடி வெந்தோடனே திருப்பி போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் செவந்தோடனே எடுத்துட வேண்டியது தான் அது. இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் சும்மாவே சாப்பிட்ருவாங்க கொடுத்தீங்கன்னாக்கா. அவங்களுக்கு வேணால் உப்பை கரெக்டாக போட்டு வெறும் வாயிலே சாப்பிட்ருவாங்க கொடுத்தா. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் செவந்தோடனே எடுத்துக்கலாம். இது வந்து பருப்பு முட்டை அதெல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாமல் எல்லாத்தையும் கெட்டியாக அரைச்சி எடுக்கணும். நான் போட்ட பருப்பு முட்டைக்கெல்லாம் ஒரு அஞ்சு வடை வந்துச்சு. இதை வந்து நாலாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதை நமக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ, நாலாவோ மூணாவோ எப்படி வேணுமோ நம்ம கட் பண்ணி போட்டுக்க வேண்டியது தான். கட் பண்ணி போடுறதுனால குழம்பு குழம்புல வந்து நல்லா உள்ளேரெல்லாம் சோக்காகி நல்லா ஜூஸியாக இருக்கும். இந்த வடை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது குழம்ப தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி சோம்பு, பட்டை, கிராம்பு, வெங்காயம், நைஸாக கட் பண்ண பூண்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மல்லித்தூள் டேபிள் ஒன்றரை டேபிள் ஸ்பூனு இதையும் போட்டுக்கிட்டு இந்த தேங்காயும் அம்மியில் தாங்க அரைச்சோம். இதை அம்மியில் அரைச்சி வச்சதுனால அந்த குழம்பு ரொம்பவே நல்லா இருந்துச்சு அன்றைக்கி. அந்த கலந்துட்டு த தண்ணியை ஊற்றி தேங்காய் வந்து ஒரு தேங்காய் நைஸாக அரைச்சி வச்சுருக்கிறேன் நான். இந்த குழம்புக்கு தேங்காய் கொஞ்சம் கூட போட்டால் நல்லாயிருக்கும். புளி வந்து கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கணும். ஒரு ரெண்டு கரண்டி புளி ஊற்றிருக்கேன், கரெக்டாக இருந்தது. போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு குழம்ப கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கலாம். அந்த வடை வந்து எல்லாத்தையும் இழுத்துரும். தண்ணியெல்லாம் ஊற ஊறுறதுனால அதில் இழுத்துரும் தண்ணியெல்லாம்.
குழம்பு இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். நல்லா பச்சை வாடெல்லாம் போகிற போகிற வரைக்கும் கொதிக்கணும். நல்லா கொதிச்சோன்னே அந்த வடை எல்லாத்தையும் அதில் எடுத்து போட்டு நல்லா கொதிக்க விட்றணும். இதை வந்து பணியார சட்டிலையும் ஊற்றி எடுப்பாங்க. அது வந்து நடுப்புற கொஞ்சம் ஊறாமல் இருக்கும். ஆனால் அதை விட இந்த வடை தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் வரும் ஊற்றுறதுக்கெல்லாம் நல்லாவே வரும். நடுப்புற வந்து நொறுக்கு நொறுக்குன்னு இருக்கும், ஒரு மாதிரி கொழு கொழுன்னு இருக்கும். நல்லா கொதிச்சோன்னே இந்த மாரி நிறுத்திட்டோம்னா ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தோம்னா நல்லா அந்த தண்ணியெல்லாம் இழுத்துட்டு இந்த குழம்பு இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துடும். அவ்வளோதாங்க முட்டை வடை குழம்பு. ரொம்பவே நல்லாயிருக்கும் அது. இது சாதத்தை போட்டு ரெண்டு வடையை போட்டு குழம்ப வச்சு சாப்பிட்டாக்கா சைட் டிஷ்ஷே தேவையில்லை. சாதத்தை விட இந்த வடையை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்மக்கிட்ட மசாலாலாம் வேணுங்கிறவங்க நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.